கடகராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான ஒரு காலம் பிறக்குதுங்க. எதனால அதி அற்புதமான காலம் சொல்றேன்னா, 2025ஆம் ஆண்டு நடைபெறப் போகிற குரு பெயர்ச்சி. குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப வழிகாட்டி, உங்களுக்கு நல்ல ஆலோசகர் யாருன்னா குரு பகவான். பாதகம்ங்கிறது 11வது ஸ்தானம் சரராசிக்கு, கடகராசி சரராசி. ஆகவே ரிஷபமனை அதுக்கு பாதகஸ்தானம். ரிஷபத்துல என்ன கிரகம் இருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு கெடுதல். கடகராசிக்கு இதுவரைக்கும் பாதகத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது 12வது ஸ்தானத்திற்கு வருகிறார். 12வது ஸ்தானம் வந்து உங்களுடைய பாதகஸ்தானத்தை விட பெட்டர் இல்லையா? அதனால சொல்றேன். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் aanmeega parikaram நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான். நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டா குரு பகவானைத்தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷபமனையிலே இருக்கிறார். ரிஷபமனையிலிருந்து அவர் மிதுனமனைக்குள் வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி பயிற்சி அடைய போறார். அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிற போதே சொல்கிறோம், இது கோச்சார பலன்கள் தான், முழுமையான பலன்களை தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான ஒரு காலம் பிறக்குதுங்க. எதனால அதி அற்புதமான காலம் சொல்றேன்னா, 2025ஆம் ஆண்டு நடைபெறப் போகிற குரு பெயர்ச்சி. குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப வழிகாட்டி, உங்களுக்கு நல்ல ஆலோசகர் யாருன்னா குரு பகவான் தான். வாழ்க்கையில தடுக்கி விழறீங்க அப்படின்னா ஒரு உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதான் மட்டுமார் வள்ளுவர். அந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் தான். ஒரு நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு குரு பகவான் தான். உங்களுடைய வெல்விஷர் குரு பகவான் தான். ஏன்னா உங்க ராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உதவ முடியாத ஒரு நிலைமையில இருந்தார். அதாவது பாதகஸ்தானத்துல இருந்தார். பாதகஸ்தானத்தில் குரு பகவான் இருந்த இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் சிரமப்பட்டீங்க. வேலை போயிருச்சு வேலை போயிருச்சுன்னு பல பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கு அட்டமத்தை சனியும் ஒரு காரணமா இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்து போச்சு, அட்டமத்து சனி அட்டமத்திலிருந்து விலகி பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டாரு. அது ஒரு சூப்பர் யோகம். இதுவரைக்கும் பாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாதகம்ங்கிறது 11வது ஸ்தானம் சரராசிக்கு, கடகராசி சரராசி. ஆகவே ரிஷபமனை அதுக்கு பாதகஸ்தானம். ரிஷபத்தில் என்ன கிரகம் இருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு கெடுதல் பண்ணும். உதாரணமாக கடகராசிக்காரங்களுக்கு ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்கு அப்படின்னா கணவன் மனைவி உறவுல பெரிய பிரச்சனை இருக்கும், ஈகோ கிளாஷ் இருக்கும். மனைவியுடைய ஒரு வழிகாட்டுதல், ஒரு அட்வைஸ் கணவனுக்கு பிடிக்காது. எதுக்கு எடுத்தாலும் நீ அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாரு, அந்த ஈகோ கிளாஷ் ஓடும். ஏன்னா அது பாதகஸ்தானம். அதே மாதிரி இந்த கடகத்துக்கு அந்த 11வது ஸ்தானத்துல இப்போ குரு பகவான் உட்கார்ந்து இருக்காரு. அந்த குரு பகவான் உட்கார்ந்து இருக்க காலகட்டத்தில் நிறைய சிரமப்பட்டுட்டீங்க, ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டியில் நீங்க மாட்டிட்டீங்க. இப்போ உங்களுக்கு சூப்பர் பீரியடு பிறக்குது. கடகராசிக்கு இதுவரைக்கும் பாதகத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது 12வது ஸ்தானத்திற்கு வருகிறார். 12வது ஸ்தானம் வந்து உங்களுடைய பாதகஸ்தானத்தை விட பெட்டர் இல்லையா? அதனால சொல்றேன். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா, பாக்கியாதிபதி குரு பகவான் அவர் வந்து 12ஆம் இடத்துல உட்கார்றார். அப்ப என்ன ஆகுது, 6ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்து அதிபதி 12ல போய் உட்கார்றாருன்னா, இப்ப வேலையில் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கும், ஒரு வேலைக்கான ஆர்டர் கிடைக்கும். இப்ப யார் மூலமா ஒரு செய்தி வரும், அங்க ஒரு வேலை இருக்கு, நீ அப்ளை பண்ணா கிடைச்சிரும் அப்படிம்பாங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்டு சொல்லுவார், ஏன்டா நான் ஃபாரின்ல இருக்கேன், எனக்கு அங்கே எங்கள் கம்பெனிலேயே வேலை இருக்கு, நீ அப்ளை பண்ணால் உனக்கு வேலை கிடைச்சிரும் அப்படிம்பாங்க. இல்லை அடுத்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய உங்க நண்பரே அங்கே வேலைக்கு வழி சொல்லுவார். இதெல்லாம் கிடைக்கும். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிடணும். கடகராசிக்காரங்களுக்கு நான் சொல்றேன், நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஏனென்றால் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார், நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கொடுப்பாரு. அவர் 12ல உட்காந்துக்கிட்டு 6ஆம் இடத்தை பார்ப்பாரு. 6ஆம் இடம் என்பது அவருடைய வீடு, அது வேலையை தரக்கூடிய ஸ்தானம். ஆனால் அந்த வேலை இடமாற்றத்தோடு இருக்கும். நான் இடமெல்லாம் மாற மாட்டேங்க, என் ஊரில் தான் நான் இருப்பேன், ஆனால் வேலை எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஒரு வேண்டாவாதம் பண்ணிக்கிட்டு உட்காரக்கூடாது. என்ன வேலை கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எந்த ஊரில் கிடைச்சாலும் போகணும். அதான் திரைக்கடலோடியும் திரவியும் தேடணும் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களே, போகமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் போகத்தானே வேணும். அப்போ வெளியூரில் வேலை கிடைச்சாலும் போயிருங்க. அந்த வேலை வாய்ப்பு உங்களை சூப்பராக முன்னேற்ற போகுது. முதல்ல அப்படி முனைகிட்டே போவீங்க, வேற வழியிலேயே என் குடும்பத்தை பிரிய வேண்டியிருக்கேன், இல்லை என் நிலைமை இப்படி இருக்கலாம்னு சொல்லிக்கிட்டு போவீங்க. ஆனால் போனப்புறம் அந்த இடம் பிடிச்சி போயிடும், அந்த வாழ்க்கை பிடிச்சி போயிடும், அந்த வருமானம் பிடிச்சி போயிடும். அதனால உங்க குடும்பம் வளரப்போகுது, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ 12ஆம் இடத்திற்கு செல்ல போகிற குரு பகவான் உங்கள் பாதகஸ்தானத்தில் இருந்து அவர் விடுதலை பெறுகிறார், நல்ல நிலைமையை தருவார். ஸோ பழசை விட ஒரு பெட்டரான ஸ்டேஜ் ஒன்று. இரண்டாவது, நிறைய பேர் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட போவீங்க.
என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க? தங்கத்தை வாங்கி வைப்பீங்க. உங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். தங்கம் விலை அடுத்த சில ஆண்டுகளுக்குள் 14,000 ரூபாய் ஆயிருங்க கிராம்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? நம்ம நிகழ்ச்சிகளெல்லாம் பல காலமாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த தங்கம் இப்போ கடகராசிக்காரர்களுக்கு உச்சமாகக்கூடியது இல்லையா? கிரகம் குரு, குருனா தங்கம். அப்ப என்னன்னா இது 12ஆம் இடத்துல குரு பகவான் வருகிற போது நீங்கள் தங்கத்தில் சேமிக்கலாம். இந்த சேமிப்பு எதிர்காலத்துல யாரை உச்சமாக்குதோ இல்லையோ, கடகராசிக்காரர்களை கோடீஸ்வரன் ஆக்கிட்டு தாங்க மறுவேலை பார்க்கும். தங்கத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணினா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. 12ஆம் இடத்தில் குரு பகவான் வரும்போது நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. என்ன ஒண்ணு, குடும்பத்துல வந்து சுபகாரியங்கள் நிறைய பண்ணுவீங்க. அதுக்காக இப்போ கொஞ்சம் சேமிப்பீங்க. அப்போ மனசுல ஒரு பண பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். 10 ரூபா வருது, 10 ரூபா வந்தா வீட்டுக்கு 5 ரூபா தேவை, 5 ரூபாயை சேமிக்கலாம் அப்படிங்கிற உங்க ஸ்டேஜ் வச்சுக்கிடுங்களேன். இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? 8 ரூபாயை சேமிப்பேம்பீங்க. அதுக்கு என்ன சொல்லுவீங்க? என் பொண்ணுக்கு கல்யாணம் இருக்குல்ல, அடுத்து நான் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு பணம் வேணும்ல அப்படிம்பீங்க. அப்புறம் படிக்க வைக்கிறதுக்கு பணம் வேணாமா, அதெல்லாம் வீட்டில் பொறுத்து தான் போகணும், வீட்டுக்கார மாட்ட சொல்லுவீங்க. வீட்டுக்காரமா இப்போ சண்டை போடும், ஏய்யா இருக்கிற பணத்தெல்லாம் சேமிச்சு வச்சுட்டு குடும்பத்தை எப்படி நடத்த முடியும், குடும்பத்தை நடத்த பணம் வேணும் இல்லை அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் இப்போ சேமிப்பீங்க. ஆனால் சேமிப்பில் எப்படி இருக்கணும்? வீட்டுக்கும் பணம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் சேமிக்கணும். இல்லைன்னா ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும், மனசு சேமிப்பை நோக்கி போகும். அப்போ இந்த வருஷம் வந்து பணத்துல சில தடைகள் இருக்கத்தான் செய்யுது, அது இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா விரயஸ்தானம். ஆனாலும் பழசை விட பெட்டரா இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு ஒரு குண்டு குழியுமான ஒரு இடத்துல போயிட்டு இருந்தீங்க, ரோடே இல்லாத இடத்துல இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு பேருக்கு ரோடு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிடுங்க, நீங்க டிராவல் பண்ணிக்கிடலாம். அதுதான் நிலைமை. அப்போ நல்ல மாற்றம் உங்களுக்கு இருக்கா? இருக்க போகுது. இந்த குரு பகவான் என்ன பண்ண போறாரு, இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருவோமே நினைக்கிறாரு. சொந்தத்துல ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, சூப்பர் வீடு அமைய போகுது. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் அப்படின்னாங்க பாருங்க. அப்படி உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு அப்படி அமையக்கூடிய யோகம். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, பட்டையை கிளம்புவீங்க. இப்போ சூப்பராக இருக்க போகுது உங்களுக்கு, நல்ல ஸ்கோர் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்கு. பல வீட்டில் கடகராசிக்காரங்க வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ அம்மாவுக்கு உடம்பு நிலையெல்லாம் நல்லாயிரும். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கு. வியாதியில மாட்டிக்கிட்டு உருகிக்கிட்டு இருந்தீங்க, நான் பொழைச்சிக்கிட்டு வேணாம் அப்படின்னு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா இப்போ பொழைச்சி ஜம்னு உட்காந்துக்கிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு. ஏன்னா 6ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, கண்டத்தை விலக்கி விட்டுறாரு, அட்டமத்தை பார்க்குறாரு பாருங்க, கண்டங்களும் விலகிரும். அப்போ குரு பயிற்சி கண்டத்தை விளக்குது. 8ஆம் இடத்துல ராகு உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு அவமானம் வரும்னு இருக்கு, அந்த அவமானத்தையும் விலக்கி விட்டுறாரு. அப்போ சூப்பர் பீரியட். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வைப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலை கிடைக்குது. கடன் எதிர்பார்க்குறீங்க, சில பேர் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நல்ல கடன் உதவி கிடைக்கும், அடமான லோன் கிடைக்கும், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்போ கடகராசிக்காரங்க இந்த தடவை ஜெயிச்சுக்கிட்டு வரணுங்க. நாங்கள் ஜெயிக்கிறது பெரிய லெவலுக்கு இருக்கணும், பேர் சொல்ற லெவலுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா ராஜராஜேஸ்வரி அம்மனை கும்பிடணும்.
ராஜராஜேஸ்வரியை கும்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிச்சிரும். டெய்லி காலையில் எழுந்துக்கிட்டு ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை இப்போ சொல்லுங்க. இந்த குரு பெயர்ச்சி காலத்துல டெய்லியே சொல்லலாம். நீங்க சொல்ல சொல்ல ஒரு பெரிய வளர்ச்சி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். வாழ்த்துக்கள்.